ஃப்ரெண்ட்ஸ், அக்கா ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அங்கே பாருங்கள், பெரிய கட்டை போய் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, அப்பாவும் பொண்ணும் சண்டை போட்டு செப்பல் வந்து இது மேலே போட்டா பாப்பா கோவத்தில், அதை எடுக்க போயிருக்காரு பாருங்கள். எடுத்து விட்டார். நாங்கள் இங்கே வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மரம் குட்டியாக இருந்துச்சு. இப்போ எவ்வளோ பெரிய மரமாயிடுச்சு பாருங்கள்.
चप्पल बाइको இல்ல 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 பிடிச்சிட்டு உதய போற இடரு.
செப்பல் எடுத்துட்டாங்க. எங்கள் வீட் இப்போ வண்டி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வண்டி வந்து அந்த ஊரில் இருக்குது, வண்டி இங்கே இல்லை.
இங்கே ஹவுஸ்.
பாப்பா, நான், இஷிகா, இஷிகாவோட அப்பா மூணு பேர் இருக்கும்போது ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து பார்க்கு போவோம், லாங் ட்ரைவ்லாம் போவோம் ஃப்ரெண்ட்ஸ். பட் இப்போ ரிஷப் குட்டி பையனாக இருக்கான், அதனால் போக முடியல. ரிஷப் பெரிய பையனானால் ரிஷப்பையும் கூட்டிகிட்டு போகணும். நாலு பேரும் லாங் ட்ராவலில் போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் டே ரூட்டீன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கீழே வந்து ரோட்டில் பைப் லைன் கொண்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த ஜேசிபி வந்து ஜேசிபி வச்சு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அக்கா வர போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. அதனால் வந்து ரிஷப் டேடி வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ மீன் குழம்பு ரெடி. ஆனால் அக்கா வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்க. ஈவினிங் ஒரு five o'clock four o'clock தான் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா வந்து ரொம்ப லேட்டாக வந்தாங்க. மீன் குழம்பு கொஞ்சம் பெரிய மீனாக வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். இந்த மீன் பேர் என்னன்னு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எள்ளு மிட்டாய் இருக்குல்ல, அது இன்றைக்கி பிரித்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பிரித்து சாப்பிட்டோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இவங்க அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் வந்து பிடிக்கவே இல்லை. கொஞ்சம் கசப்பாக இருக்கும் இல்லையா எள்ளு மிட்டாய். ஒரே ஒரு மிட்டாய் தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, அதுக்கப்புறம் விட்டாங்க. அந்த பேக்கெட் அப்படியே தான் இருக்குது. கசப்பாக இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கு பிடிக்காது போல். ஒரே ஒரு பீஸ் தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, அதுக்கப்புறம் வச்சுட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எள்ளு மிட்டாய். நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
பாப்பா வந்து காமிச்சிட்ருக்கா. ரொம்ப சேட்டை ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா. அதுக்கப்புறம் ரிஷப் டேடிக்கு வந்து சாப்பாடு கொடுத்தேன். நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக புளியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாக வரான்னு சொன்னாலும் கூட கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம். ஸோ ஈவினிங் தான் வந்தாங்க. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸு பைப் லைன் போட்டு இப்போ மூடிட்டுருக்கு ஜேசிபி பாருங்கள். வீடு வீடாக வந்து நல்ல தண்ணி வாட்ரு வந்து வரப்போதான், அதுக்காக வந்து பைப் லைன் வந்திருக்கு போல். வீட்டுக்காரங்க வந்து கொஞ்ச நேரம் தண்ணி திறந்து விடாதீங்க, பைப் வந்து திறந்து விடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் வந்து தண்ணி வந்து திறந்து விடலை, யூஸ் பண்ணல தண்ணி. பாருங்கள் எவ்வளோ அழகாக மூடுதுன்ட்டு, சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் அக்கா வந்துட்டாங்க. ஸோ ரொம்ப ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ வரும்போது வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆவலாக வந்து காத்துட்ருந்தேன். ஒரே சிரிப்பு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், அக்கா ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அங்கே பாருங்கள், பெரிய கட்டை போய் கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து பிளாக் கலர் பேக்கு. அந்த பெரிய கட்டை பையில் வந்து என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரில. ரொம்ப வெயிட்டாக இருக்கான். ஒன்றும் வெயிட் இல்லைங்கிறாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அக்காவும் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ அக்காவும் எங்கள் கூட நேபாளுக்கு போகிறாங்க. ஸோ எல்லா வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன் friends. Shopping vlog, packing vlog எல்லாமே, நேபாள் போகிற விலாகு, அங்கே போய் ரீச் ஆன விலாகு எல்லாமே ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு விலாகில் மீட் பண்ணுறேன். பாய்.